எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். As a lamp cannot burn without oil, a man cannot live without God. எப்படி ஒரு விளக்கு எண்ணெய் இல்லாமல் எரியாதோ அதேபோல் ஒரு மனிதன் இறைவன் இல்லாமல் வாழ முடியாது. எண்ணெய் இல்லாமல் எப்படி விளக்கு எரியாதோ அதேபோல் மனிதன் இறைவன் இல்லாமல் வாழ முடியாது. ஒரு மனிதனுக்கு இறை நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அதை பற்றி எந்தவித கவலையும் இல்லை. ஒருவன் இறைவனை நம்புகிறான் நம்புவர் என்பதை பற்றி இறைவன் கவலைப்படுவது இல்லை. ஆனால் இறைவன் தனது கடமையினை அந்த மனிதனுக்கு செய்ய வேண்டியதை, அந்த மனிதனுக்கு கொடுக்க வேண்டியதை, அந்த மனிதன் எடுக்க வேண்டியதை செய்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் அவனுடைய கர்ம பலன்களை ஏற்றபடி அவனுக்கு கொடுக்க வேண்டியதும் எடுக்க வேண்டியதும் நடந்து கொண்டே தான் இருக்கும். இது நிற்காமல் நடந்து கொண்டிருக்கும். இதுக்கு இறைவன் தேவை. இறைவன் இல்லாமல் எதுவும் நடக்காது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்கிறார்கள். எனவே ஒரு மனிதன் இறைவனை நம்புகிறான் நம்பவில்லை என்பதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அன்றாட பணிகள் இறைவன் அருளால், இறைவனின் கருணையினால், இறைவனின் திட்டத்தினால் தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறோம். அது அப்படி நடக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் நல்லபடியாகவும் நடந்து கொண்டிருக்கும். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். எண்ணெய் இல்லாமல் எப்படி விளக்கு எரியாதோ அதேபோல் இறை அருள் இல்லாமல் ஒருவருடைய வாழ்க்கை நடக்காது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.